anxiety, depression, stress ரிலேட்டடான அறிகுறிகள் எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த மூன்று அறிகுறிகள் இருந்தால் அது ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அப்பவே நம்ம சரி பண்ணிட்டோம்னா வாழ்க்கை இன்னும் அழகா இருக்கும். ஒரு ஜலதோஷம் வருது, ஜஸ்ட் இமேஜின், ஒரு ஜலதோஷம் வருது உங்களுக்கு, உடனே வருமா? உடனே வராது. தொண்டை செருமும், தும்மல் வரும், அதுக்கப்புறம் ரன்னிங் நோஸ், அதுக்கப்புறம் ஓ ஆமாம் நமக்கு ஜலதோஷம், அதுக்குரிய தீர்வுகளை நோக்கி நம்ம போவோம். அதுபோல தான் இந்த stress, anxiety, depression இது எல்லாமே அதற்குரிய ஒரு இந்த அறிகுறிகள் வந்துருச்சுன்னா நாம் அதற்கேற்ற மாதிரியான விஷயங்களை, தீர்வுகளை நோக்கி நம்ம போகணும். வீட்டிலே செய்யக்கூடிய விஷயம் meditation, visualisation, positive affirmation, yoga, workout. மற்ற தீர்வுகள் வெளியில நம்ம ஏற்படக்கூடிய தீர்வுகளை நோக்கி நம்ம போகலாம். அதில் முக்கியமான ஒரு அறிகுறி தூக்கமின்மை அல்லது முறையற்ற தூக்கம், irregular Sleep. இரவுல புரண்டு புரண்டு படுப்பாங்க, தூக்கம் வரல, தூக்கம் வரல, தூக்கம் வரல, தூக்கம் வரல, தூக்கம் வரல அப்படிம்பாங்க. இரவு பகல்ல பூரா தூங்கிட்டே இருப்பாங்க, இரவுல தூங்கவே மாட்டாங்க, பகல்ல தூங்குவாங்க. அது சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகிடும். சில பேரை நம்ம பார்ப்போம், எந்த இடத்துனாலும் தூங்குவாங்க, எந்த நேரத்தினாலும் தூங்குவாங்க. அதுவும் முறையற்ற செயல். ஒரு சிலரை நம்ம பார்க்கலாம். உதாரணமா வீட்டில் எல்லாரும் 7 மணிக்கு எந்திரிச்சாங்க, 6 மணிக்கு எந்திரிச்சிட்டாங்கன்னா இவர் மட்டும் 10 மணிக்கு எந்திரிப்பாங்க, 9 மணிக்கு எந்திரிப்பாங்க. ரெகுலரா, எப்பயாவது ஒரு தடவைன்னா பரவாயில்ல, ரெகுலரா. இவங்க எப்படி தெரியுமா செய்வாங்க, லேட்டா எந்திரிக்கிறாங்க, ரொம்ப லேட்டா எந்திரிக்கிறாங்கல்ல, நல்லா நல்லா தூங்கி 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 தூங்கிட்டே இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணாம இருக்காங்கன்னு அர்த்தம். வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை கண்டு பயப்படுறாங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கும் இந்த meditation, visualisation, self affirmation, yoga, exercise இது எல்லாமே ரெகுலராக தேவை. ஏன்னா நம்ம நினைப்போம் தூக்கம் அப்படிங்கிறது எல்லாரும் இப்படிதாங்க இருக்காங்க நாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் பின்னால எஃபெக்ட் ரொம்ப பெருசாக கொடுக்கும். இப்போ நம்மளுடைய மொபைல் ஃபோன் இருக்கு, மொபைல் ஃபோனில் எல்லா ஆப்பும் ஓப்பன் ஆகிருக்கு, ஃபுல்லாக ரன் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா சிஸ்டம் ஹேங் ஆகும்ல, ஃபோன் ஹேங் ஆகும்ல. ஒரு ஆப்பை தொட்டோம்னா இன்னொரு ஆப்பு வேலை செய்யும். அதுபோல் மனிதர்கள் இந்த வேலையை செய்ய போவாங்க, இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இதை செய்யணும்னு நினைப்பாங்க, ஆனால் வேற வேலையை செய்வாங்க. இது எல்லாமே சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகும். ஏன்னா அன்றைய நாள் முழுக்க பிரெயின் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ பிரெயினுக்கு ஓய்வுங்கிறது வேணும். பிரெயினை ஷட் டவுன் பண்றதுக்கு தான் தூக்கம். அடுத்த நாள் நம்ம உற்சாகமா அடி எடுக்கணும்னா இந்த நிம்மதியான ரெகுலரான தூக்கம், முறையான தூக்கம் நிச்சயமா தேவை. இரண்டாவது, நல்லா பேசிட்டு இருப்பாங்க, நல்லா கேஷுவலா பேசிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஏதோ ஒரு விஷயம் அவங்ககிட்ட வந்து ட்ரிகர் பண்ணி விட்டுரும், டக்குன்னு கோவப்படுவாங்க. ஏதாவது ஒரு வார்த்தையை, தவறான வார்த்தைகளை டக்குன்னு சொல்லிடுவாங்க சக மனிதர்கள்ட்ட. டக்குன்னு ஏதாவது ஒண்ணு செஞ்சிருவாங்க. அவங்களோட சக மனிதருடைய ஏதாவது ஒரு சொல் அல்லது ஒரு பாடி லாங்குவேஜ் இவங்களை டக்குன்னு ஹர்ட் ஆகும், ட்ரிகர் ஆகி வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. இவங்க எல்லாம் குடும்பத்திலையும் சரி, தொழிலையும் சரி, வேலை பார்க்கும் இடங்கள்லையும் சரி, ஸ்கூல் காலேஜ் எதுலனாலும் சரி, அங்கே வந்து நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. விலகி விலகி இருப்பாங்க. அவங்களே ஐசோலேட் பண்ணிக்கிடுவாங்க. மற்ற மனிதர்கள்ட்ட இருந்து விலகி விலகியே போயிடுவாங்க. ஏன்னா இந்த பழக்கம் வந்துடும். இவங்களுக்கும் meditation, affirmation, breathing exercise, visualisation, exercise, workout இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கும் தேவை. மூன்றாவது விஷயம், எப்பயுமே நல்லா தூங்குவாங்க, எப்பயுமே ஆனால் சோர்வா ஒரு களைப்பா இருக்கிற மாதிரி, ஏதோ வெட்டி முறிச்ச மாதிரி. அவங்களுடைய வார்த்தைகளும் அப்படிதான் இருக்கும், அவங்களுடைய பிஹேவியரும் அப்படிதான் இருக்கும். ரொம்ப டயர்டா இருக்குப்பா அப்படின்னா. ஆனால் இரவு ஃபுல்லாக நல்லா தூங்கியிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய மைண்ட் வந்து நீ களைப்பா இருக்க, களைப்பா இருக்க, களைப்பா இருக்க, களைப்பா இருக்க இப்படின்னே சொல்லும். அவங்களுக்கும் meditation, breathing exercise, visualisation, workout, அந்த ரெகுலரான அந்த வாழ்க்கை முறையை இந்த 3 பேருக்குமே கொண்டு வர வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம்.